தலைப்பு சமூக அடிமைகள். பூனைகள் சந்தித்ததில் புலனான செய்தி மனதை பிராண்டியது. பூனைகள் சந்தித்ததில் புலனான செய்தி மனதை பிராண்டியது. இந்திய பூனை வந்ததும் போனதும் கூட்டமாய் கூடியதும் வியப்பை தந்தன. பூனைகள் இரண்டு காதலித்து பூனை கூட்டம் திருமணம் செய்து வைத்ததும், கிழடாகி இறந்து போன பூனைக்கு கூட்டங்கள் இரங்கலித்ததும் இலக்கியமாகின. உதவிக்கு பாயும் உறவினர் பூனை கருப்பும் வெள்ளையும் கலந்தே இருந்தன. பூனை கூட்டத்திற்கு ஒரே மனம். பூட்டுகள் போல பூட்டிய வழக்கங்களின் உள்ளே சிரித்து திரிந்தன பூனைகள். பூட்டுகள் போல பூட்டிய வழக்கங்களின் உள்ளே சிரித்து திரிந்தன பூனைகள். விலக எத்தனித்த பூனையின் விலா எங்கும் கீறல்கள். இந்திய பூனை கூட்டத்தின் பெருமையும் பாரம்பரியத்தையும் உலகம் போற்றிய அதே வேளையில் மதிலேறி தன்னந்தனியாக வந்த சீமை பூனையின் தனித்துவ ஆணவத்தில் திகைத்து கேலி பேசியது பூனை கூட்டம். சுதந்திர தினவுடன் தலை நிமிர்ந்து பார்த்தது தனித்துவ பூனை. உள்ளே போதாமைகள் தாக்க பூனை கூட்டம் கண்களை தாழ்த்தின கூட்டமாக. தன்னம்பிக்கையும் தளர்ந்து சமூகத்தின் பங்களிப்பு இருக்கிறது ஒரு வாழ்க்கையிலே. அதனால் சமூகத்தின் பங்களிப்பை எதிர்நோக்குகிற அதே வேளையில் தனித்துவத்தை எப்படி பாதுகாப்பது, எங்கே கோடு வரைவது, அந்த பொன்னால் வேயப்பட்ட அந்த கோடு எங்கே இருக்கிறது? சில வேளைகளிலே சமூகத்தை மிக அதிகமாக உள்ளே விட்டு விடுகிற போது இந்த பூனை கவிதையை போல வாழ்க்கையாகிவிடும். தனித்துவமாக இருக்கிற ஒரு பூனையின் தன்னம்பிக்கையின் முன்னால் கூட்டமாக இருக்கிற பூனைகளின் தன்னம்பிக்கை செல்லுபடியாக.